அவ அவள அஞ்சு நிமிஷத்துல வீட்டு வேலையை முடிச்சிட்டு பேசாம உட்காந்துருவோம்னு சொல்றாளுக. நம்மளும் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வீட்டுக்குள்ளேயே தான் குடஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு வேலையும் முடிஞ்ச பாடு இல்லையே. நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிருது எல்லாத்தையும் விளக்கி போட்டுட்டு படுக்கிறதுக்கு. இந்த காலம் எப்பத்தே எனக்கு ஓய போகுதோ தெரியல போ.
அன்னக்கிளி, அம்மா அன்னக்கிளி.
வாங்க மாமா, என்ன தூங்கிட்டு இருந்தியே, அதுக்குள்ள இப்ப எந்திரிச்சு வாரீங்களே என்ன?
ஏட்டி, உனக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு நேரங்காலமே இல்லையா? பகல் பூரா என்ன வேலை தான் நீ பாக்குற? நைட்டு பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் பாத்திரம் விளக்கிட்டு உட்காந்துருக்கிய என்ன?
ஐயோ மாமா, இப்பதான் மாமா புலம்பிக்கிட்டு இருந்தேன். ஆ அவ அவளும் செத்த இடத்துல வேலை பார்த்து முடிச்சிடாம சொல்றாளுக. நானும் இருபத்தாலு மணி நேரமும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு வேலையும் முடிஞ்ச வாடில்ல மாமா. இங்க பாருங்க, சிங்கு பூரா பாத்திரம் குமிஞ்சு போய் கிடக்குது. விடிஞ்சா தமிழ் வருஷ பிறப்பு. எப்படி காலையில எந்திரிச்சு வேலை பார்க்கறது? இந்த பாத்திரத்தை பூரா விளக்கி போட்டுட்டு நான் அடுப்பு பத்த வைக்கணும்னா விடிஞ்சிரும் விடிஞ்சு. அதனாலதான் சரி இந்த பாத்திரத்தை மட்டும் விளக்கி போட்டுட்டு படுத்தோம்னா காலையில எந்திரிச்சு சோறாக்கிவிட்டு சாமி கும்பிட்றதுக்கு வசதியா இருக்கும்ல, அதனாலதான் விளக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா என்னமோ அன்னக்கிளி, வேலை வெட்டிக்கு ஆஃபீஸ்க்கு போறவ கூட இம்புட்டு பரபரப்பா தெரிய மாட்டாங்கட்டி. இருபத்தாலு மணி நேரமும் வீட்லயே இருக்கிறியே, ஆனா நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி எழுதி பாத்திரம் விளக்கிட்டு இருக்கியே, என்னமோ போங்க.
சரி மாமா, இந்த அம்பிடுத்த முடிஞ்சிருச்சு போங்க. இந்த ரெண்டு பாத்திரத்தை மட்டும் விளக்கி போட்டுட்டு அடுப்பை தொடச்சி விட்டுட்டு ஓடியாரேன்.
அடுத்த அடுப்பை வேற துடைக்கணுமா நீ?
அப்புறம் அப்படி எப்படி போட்டுட்டு படுத்தா நல்லா தெரியுமா மாமா? காலையில எந்திரிச்சு வருஷ பிறப்புக்கு சாமி கும்பிட வேணாமா? காலையில எந்திரிச்சோன்னா அடுப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்தா தானே நம்ம காலையில எந்திரிச்சு டிஃபன் பண்றதுக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் வசதியா இருக்கேன். நீங்க போங்க, அஞ்சு நிமிஷத்துல விளக்கி போட்டுட்டு ஓடி வந்துடுறேன்னு சொல்றேன்ல.
என்னவோ பண்ணு போட்டி, நான் என்ன சொன்னா என்ன கேட்கவா போற?
பாத்திரம் விளக்குற சத்தத்தை கேட்டு படுத்திருந்த மனுஷனே எந்திரிச்சு வந்துட்டாரு போ. யாத்தாடி, ஒரு வழியா ஒரு கூட பாத்திரத்தையும் விளக்கி முடிச்சாச்சுதா. ஆத்தாடி, அம்பிடுத்தான் இந்த முடிஞ்சிருச்சு. இப்ப போய் படுத்தா எவ்வளவு நிம்மதியா இருக்கும். காலையில எம்பிட்டு நிம்மதியா எந்திரிக்கலாம்.
ஏட்டி அன்னைக்கிலே மணி பன்னெண்டுக்கு மேல ஆச்சுட்டி, வந்து படுட்டி, இன்னும் முடிக்கலையா நீனு?
வாங்க மாமா, ஆ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த போய் தூங்குறேன் தூங்குறேன்.
அடடே, சொன்னது மாதிரி அடுப்படியே சூப்பரா மாத்தி விட்டியேட்டி. ஆ, இப்பதான் பார்க்க அடுப்படியும் நல்லா நீட்டா இருக்குது.
அட ஆமா மாமா, இதுக்கு தான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அலுப்ப பார்க்காம வேலையை முடிச்சு விட்டுறது நானு.
சரி அன்னக்கிளி, கையை கொடு. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அட ஆமா மாமா, பன்னெண்டு மணி ஆயிருச்சோ. சரி சரி, புத்தாண்டு வாழ்த்துக்கள் மாமா, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அன்னக்கிளி, இன்னைக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் மட்டுமா சொல்லு, மறந்துட்டியோட்டி?
அது எப்படி மாமா மறக்க முடியும்? இன்னைக்கு நாள் அப்படி ஈஸியா மறக்கக்கூடிய நாளா சொல்லுங்க. இன்னைக்கு தானே நம்ம ரெண்டு பேரும் முத முதல்ல சந்திச்சுக்கிட்ட நாளு.
அட ஆமா அன்னக்கிளி, அதுக்கு விஷ் பண்றதுக்கு தான் நானும் குட்டி ஓட்ட போன மாதிரி இங்கிட்ட அங்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். நீனும் வேலையை முடிச்ச வாடு இல்லை. நானும் சரி பன்னெண்டு மணி ஆகட்டுமேனு உட்காந்து வந்துட்டே இருந்துட்டு பன்னெண்டு மணி ஆனோன்னே எந்திரிச்சு ஓடியாரு. அப்புறம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங் டே அன்னக்கிளி.
ஆமா மாமா, முதல் முதல் சந்திச்ச நாள்.
பர்றா பர்றா பர்றா, அன்னக்கிளிக்கு வெக்கத்தை பர்றா.
அட போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய் அன்னக்கிளி, அன்னக்கிளி ஓடிட்டாயா ஓடிட்டாயா.
நெடுவழி வனசால என்ன கோலம் போட்டிருக்காளுகன்னு தெரியலையே. நம்மளை விட நல்ல கோலம் போட்டிருப்பாளுகளோ? என்ன கோலம் போட்டிருக்காளுகன்னு அப்புறமே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும். இந்த கோலத்தை இதுக்கு மேலே எப்படி டிசைன் பண்றது? ம் சரி இருக்கட்டும். இதுக்கு மேலே பெருசா போட்டோம்னா நம்மளுக்கு இடுப்பு வலி வந்துடும். இதுவே நல்லாத்தான் இருக்கு.
ரோசா பூ சின்ன ரோசா பூ உன் பேர சொல்லும் ரோசா பூ.
காற்றில் ஆடும் தனியாக உன் பாட்டு மட்டும் துணையாக. லா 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 லா.
லா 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 லா.
செட்டி நெடுவழி மாடனே வாங்க டீ, வாங்க வாங்க.
என்ன அன்னக்கிளிக்கா மாமோய், காலையிலேயே பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. என்ன
என்ன அன்னைக்கிளிக்கா, எங்க மச்சான் பாட்டு பாடுறதுக்காகவே நீ கோலம் போடுறியா? இல்ல நீ கோலம் போடுறதுனால எங்க மச்சான் பாட்டு பாடுறானே தெரியலையே.
அடி இவளுக வரையிலையா நான் பாடனே? இவளுக்கு இன்னைக்கு பொழுதோட வச்சு செஞ்சிருவாளுகளே. ஏட்டி பால் தானட்டி வேணும், வாங்கட்டி ஊத்துறேன்.
என்ன மாமா, வருஷப்பிறப்பு அதுவுமா வந்திருக்கோம், எங்களுக்கு பாலுக்கு போனஸ்லாம் கிடையாதா?
எட்டிலா பால் ஊத்துற இடத்துல என்னடி போனஸ்? இது என்ன நீங்க மாத்த சம்பளமா வாங்கிட்டு இருக்கியே போனஸ் கொடுக்கறதுக்கு? ஏக்கா நாங்களும் உங்கள்கிட்ட மாச சம்பளம் வாங்குறவங்க மாதிரி மாசம் மாசம் டெய்லியும் பால் வாங்கிட்டு காசு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. இன்னைக்கு வருஷ பிறப்பாதுமா எங்களுக்கு ஒரு அரை லிட்டர் எக்ஸ்ட்ரா ஊத்துனா தான் என்னவா?
இப்போ என்னட்டி உனக்கு ஒரு அரை லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா ஊற்றணும் அப்படி தானே? சரி சரி மாமா, அதெல்லாம் உனக்காக ஒரு லிட்டர் பால் கூட ஊற்றுவேன். மாமாவுக்கு அப்படியே மத்தியானத்துக்கு பால் பாயசம் செஞ்சு கொண்டுட்டு வரியா?
என்னது? ஆ பால் பாயசம் கேக்குதோ? பால் பாயசம்
ஆத்தாடி ஆத்தா, இவ இருக்கிறது தெரியாம பேசிவிட்டோமே. அன்னைக்கு மாமா சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன்டி.
பேசாம உள்ள போறீல என்ன? காலையிலேயே இவள்கிட்ட வம்பு ஓட்டிக்கிட்டு. எக்கா மச்சான் சும்மா வம்பெல்லாம் ஓட்டலக்கா, அவர் பேசுறது சும்மா ஜாலியா தானே இருக்கு. நான் நல்லா தாக்கா என்ஜாய் பண்றேன்.
அம்மாடி ஒத்த ரோசா, நீ நல்லாத்தான் என்ஜாய் பண்ணுவ. அங்கே கட்ட பொண்டாட்டிக்குள்ள கதி கலங்குது. பேசாம பால் வாங்க வந்தோமா போனோமான்னு வேலையை பார்த்துட்டு போ ஆத்தா.
இல்லட்டி நெடுவாளி, சும்மா வருஷப்பரப்பு அதுவுமா அன்னைக்கு லேக்காவ சும்மா வெறுப்பேத்தி பார்க்கலாமேன்னு ஒரு ஆசை, வேற ஒண்ணும் இல்ல.
நீ வேற வெறுப்பேத்தி பார்க்கலான்னா பார்த்துப்புட்டு நல்லா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாத ஆத்தா.
அப்புறம்க்கா என்ன இன்னைக்கு வருஷப்பரப்பு அதுவுமா என்ன பலகாரம் சுட்டுறிய? உங்க வீட்டுல என்ன விருந்து இன்னைக்கு? வெடக்கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன், வரியா மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு?
என்ன அன்னைக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் விடக்கோழியம்மா?
வருஷப்பரப்பு அதுவுமா என்கிட்ட ஏதாவது வாங்கி கட்டிட்டு போயிடாதியே, பேசாம உள்ள போறீங்களா இல்லையா?
ஏன் அன்னைக்கு சும்மா தானே மனசாக்காவும் மாமாவும் பேசிட்டு இருக்காங்க, அதுக்கே நீ இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கிற?
டெடிசன் எல்லாம் ஒன்றும் ஆகலட்டி நெடுவாளி, சும்மா தான் நானும் விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன்.
சரிடி வனசா நெடுவாளி, உள்ள உங்களுக்கு தனியா பால் எடுத்து வச்சிருக்கேன், அன்னைக்கு கேட்டு எடுத்துக்கிறேங்க. நான் அந்த வயல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியாம்மா?
ஏன் நிம்மி பிங்கு எந்திரிங்கட்டி, வருஷப்பரப்பு அதுவுமா எப்படி குப்பரை அடிச்சு படுத்திருக்கீங்க? மா போமா, தூக்கம் வருதுமா. ஏய் ஊர் பிள்ளையில புறம் பாருங்கட்டி, எல்லா பிள்ளைகளும் எந்திரிச்சு குளிச்சு நல்ல புது ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு தெரியுதுங்க. நீங்க ரெண்டு பேர் மட்டும் இப்படி இழுத்து போத்திட்டு படுத்திருக்கேட்டி, எந்திரிங்கட்டி. அம்மா காலையிலேயே கத்திக்கிட்டு இருக்காதம்மா, காதுக்குள்ள வந்து பேசாம போமா. பிங்கு அவ சொல் பேச்சு கேட்க மாட்டா, நீ எந்திரிச்சு வா, அம்மா உனக்கு வடை சுட்டு தரேன். ஐ வடையா, இந்த வரேம்மா.
இந்த திண்ணி பண்ணாரத்தை கூட்டிட்டு போங்க, அது வரும். காலையிலே அவட்ட வம்பிழுத்துக்கிட்டு தெரியாம ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு வந்து குளிங்கிட்டி குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க வாங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்பேன், ரெண்டு பேரும் எந்திரிச்சு குளிச்சிருக்கணும். குளிக்காம இருங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. சீ, இந்த வீட்டுல நிம்மதியா தூங்க கூட முடியல. காலையில தான் நல்லா தூக்கம் வருது, இப்போ உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்களே. விடிய விடிய அக்காளு தங்கச்சியும் ஃபோன் நோன்றேன் ஃபோன் நோன்றேன்னு நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. விடிஞ்ச பிறகு இழுத்து பொத்திக்கிட்டு தூங்க வேண்டியது. நிம்மி, அம்மா ஒன்னதான் சொல்றாங்க, நீ தான் விடிய விடிய ஃபோன் நோண்டுற, எனக்கு கொடுக்கவே மாட்ட. ஏ சீப்பா, சும்மா காலையிலேயே நொய்யி நொய்யின்னு. நீ சீப்பா. அம்மா எப்பம்மா ரெடி ஆகும்? எவ்வளோ நேரமா சுட்டுக்கிட்டு இருக்கேன்? இந்த அம்பிடுத்த அம்பிடுத்தேன், ஆக்க பொறுத்தவளையா ஆற பொறுக்காத கதையா தான் கத்திக்கிட்டு இருப்பாளுக. இந்த ரெண்டு நிமிஷம் தண்டி, இந்த வெந்திரிச்சு பெரட்டி போட்டு எடுத்து தரேன்.
எம்மா அன்னக்கிளி, அம்மாவுக்கு உளுந்த வடைனா ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா வேணா ஆளை காணுமே என்ன?
ஆ இப்பதான் மாமா குளிக்கிறதுக்கு ஊர்னிக்கு போனாங்க, இப்போ வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
என்னப்பா சுப்பிரமணி குளிச்சிட்டியா? அம்மா வாங்கம்மா. ஆ இப்போ தான் அன்னைக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தேன், அம்மாவுக்கு உளுந்த வடைனா ரொம்ப பிடிக்குமே, அம்மா வேணா காணமே, வந்தால் சூட்டோட ரெண்டு சாப்பிடுவாங்களே, எங்கே ஆளை காணமேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இருந்தா வந்துட்டியே. உளுந்த வடை சுடுற ஆளாக்க நம்ம வீட்டு மேடமா. சரி சரி சுடட்டும் சுடட்டும். வெறும் உளுந்த வடையா திண்டா என்ன பலகாரம் மறுக்கிக்கிட்டு வருமே. அதுக்கு தொட்டுக்கிற தேங்காய் சட்னி தக்காளி சட்னி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நல்லா தெரியும்.
கிளடிக்கு சுகர் கூடிருச்சு சுகர் கூடிருச்சுன்னு இப்படி தெரியும். ஆனா நல்லா ஏதாவது பலாரம் சுட்டு போட்டோம்னா மட்டும் தொட்டுக்கிறதுக்கு நல்லா சட்னி முதற்கொண்டு உனையா கேட்கும். வச்சிருக்கேன் தேங்காய் சட்னி தக்காளி சட்னி ரெண்டும் தான் வச்சிருக்கேன். அந்த சேர்ல உட்காருங்க சாப்பிடலாம்.
இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் போகாமல் வீட்டில் இருக்குதுங்க, அதுகளுக்கு ஒரு கேசரியை கிண்டி கொடுக்கலாம், ஒரு பாயாசத்தை போட்டு கொடுக்கலாம், ஏதாவது ஒரு இனிப்பு பண்டம் செஞ்சு கொடுக்கக்கூடாது. இந்த உளுந்த வடை மட்டும்தானா இன்னைக்கு?
உங்க பேத்திய ரெண்டு பேருமே கேசரியும் நீங்க மாட்டாளுக, பாயாசமும் குடிக்க மாட்டாளுக. அதை ஆக்கி போட்டு வீணாக்கி போடுறதுக்கு இந்த உளுந்த வடையை சுட்டாலும் ரெண்டு வடையாச்சும் திண்டு வாப்பாளுக. அதனாலதான் இதை சுட்டேன்.
திங்க மாட்டாளுகளாக்க? ஏன் திங்க மாட்டாளுக? ஒழுங்கா ஏகனையா சுடும்படி சுட்டு கொடுத்தா எல்லாம் திம்பாளுக. ஆமாம், கேசரி திங்காத பிள்ளைகளா பிள்ளைய என்ன பிள்ளை எதுக?
அப்பதான் உனக்கு கேசரியும் பாயாசமும் வேணும்னா நீ டைரக்டா அம்மா கிட்ட செஞ்சு தர சொல்லி கேட்டு சாப்பிடு. அதுக்கு ஏன் எங்க பேரை சொல்லிக்கிட்டு இருக்க?
எட்டில வயசு பிள்ளைய நல்லதை பிள்ளதை சாப்பிடுங்கன்னு சொல்லி தானடி பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
இது வயசு பிள்ளைகளுக்கு சொல்றது மாதிரி தெரியலையே, வயசான கிழவிக்கு கேட்டது மாதிரில தெரியுது.
என்னமோ பண்ணுங்கட்டி, தின்னுங்க திங்காம போங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
மாமா சூடு ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க மாமா, அப்புறம் நல்லா தெரியாது.
சரிட்டி சரிட்டி அன்னைக்கிளி, நான் மாமா சாப்பிட்றேன். மத்தியானத்துக்கு கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒன்று பாயாசம் மட்டும் வைக்கிறியாம்மா?
ஏன் மாமா காலையில கேட்டதுக்கு வேணாம்னு சொன்னியே, இப்ப பாயாசம் வைக்க சொல்றியா?
அது ஒன்றும் இல்லட்டி, காலையில் வேணான்னு தோணுச்சு. சரி இப்போ பாயாசம் சாப்பிட்டா தேவையில்லையேன்னு வாய்க்கு தோணுது. முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஒன்று வையி, இல்லைன்னா விடு பரவாயில்ல.
அட பாயசம் தானே மாமா, வச்சுட்டா போச்சு. நூறு சவரிசி நூறு சேவியாயும் போட்டோம்னா கிண்டிட்டு போக, இதுல என்ன இருக்கு?
நான் பெத்த மையன் எனக்கு பாயாசம் சாப்பிடணும்னு மனசுக்குள்ள தோணுன உடனே என் புள்ள அவனுக்காக கேட்கறது மாதிரி கேட்குறான். நான் பெத்த மையன்.
காலையில நூறு வாட்டி கேட்டேன், பாயாசம் வைக்கவா பாயாசம் வைக்கவான்னு. பாயாசம்லாம் ஒன்றும் வேணாம், எதுக்கு அன்னைக்குலேயே சிரமப்படாத, காலையில உளுந்த வடையை மட்டும் போடுன்னு சொல்லிவிட்டு இப்போ அவங்க ஆத்தாக்காரவங்களுக்கு கேட்ட உடனே எப்படி சொல்றாங்கன்னு பாரு. எனக்கு என்ன தெரியாது, அவங்க அம்மாவுக்காண்டி தான் கேட்குறாருன்னு. வரட்டும் வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்.
எப்பா மைனே சுப்பிரமணியே, ஆ என்ன சொல்லுவாங்க இன்னைக்கு, என்னமோ சொல்லுவாங்களே. ஆ புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ப்பா. ஆ புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா, புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா. ஆமா உங்களுக்கு சேலை அன்னைக்கு எடுத்து வச்சாலே நீங்க கட்டிட்டு வரலையாம்மா? இன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு குளிச்சுட்டு புது சேலை கட்டியிருக்கலாம்ல. பரவாயில்லடா பரவாயில்லடா சுப்பிரமணி, சாயங்காலம் கோயிலுக்கு போகையில கட்டிக்கிட்டு போறேன். சரிம்மா சரிம்மா, உங்க மருமக உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து வாங்கி வச்சா மறக்காம கட்டிட்டு போயிருங்கம்மா.
நான் எப்போ இந்த கிழவி காண்டி பார்த்து பார்த்து சேலை வாங்கி வச்சேன்? இந்த மனுஷனா ஏதாவது ஒரு சேலையும் சட்டையும் வாங்கிட்டு வந்து வச்சுப்புட்டு நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னா அவங்க ஆத்தாட்ட என்னை பற்றி பெருமை பீத்திக்கிட்டு இருப்பாரு. இந்த பெருமை பீத்தக்களை என்னத்துக்கு கருமோ? நான் எப்போதும் போல நானாவே இருந்துட்டு போறது எனக்கு தான் நல்லது.
இவளாவது நம்மளுக்கு சேலை வாங்கி வைக்கிறதாவது. நல்ல புருஷங்காரன் இருக்கையில ஒரு நடி நடிப்பா, புருஷன் அங்கிட்டு போனோன்னு அப்புறம் ஒரு மிதி மிதிப்பா. இவளை பத்தி நம்மளுக்கு தெரியாது, நடிப்பா நடிப்பாளுக.
அம்மா அப்பதான் ரெண்டு பேரும் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ரொம்ப நேரமா சத்தமா பேசிக்கிட்டு இருக்கியா, அது எங்க எல்லாருக்கும் கேட்டுருச்சு. என்ன டீ என்ன டீ கேட்டுச்சு? அப்பத்தாக்க அம்மா சேலை வாங்கி வச்சிருக்கனே அதுதான் கேட்டுச்சா? நான் தான் ஊதா கலர்ல சேலை வாங்கி வச்சேன்.
அன்னக்கிளி அது பச்சை கலரு, பச்சை கலர்ல வாங்கி வச்ச மறந்துட்டியோ?
பச்சை கலர்ல வாங்கி வச்சான்? ஆமா ஆமா, இருட்டுக்குள்ள போய் வாங்கிட்டு வந்ததுனால கலரை அயத்துட்டேன். அத்தை பச்சை கலர்ல நல்ல ஒரு சூப்பர் சேலை வாங்கி உங்க கப்போர்ட்ல வச்சிருக்கேன், சாயங்காலத்துக்கு மறக்காம கோயிலுக்கு கட்டிட்டு போயிருங்க அத்தை. அப்பத்தான் உங்க மருமக மனசு சாந்தி அடையும். சீ, என்ன பொழப்புது மானங்கட்ட பொழப்பு, பிள்ளைகள்ட்ட கூட நடிக்க வேண்டியதா இருக்கு.
சரிட்டி சரிட்டி அன்னக்கிளி, நீ இம்புட்டு தூரம் அத்தை காண்டி ஆசையா எடுத்து வச்சிருக்கையில அத்தை கட்டிட்டு போகாம இருப்பனாமா? கண்டிப்பா சாயங்காலம் கோயிலுக்கு கட்டிட்டு போயிட்டு என் மயன் பேர்லையும் உன் பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன், சரியா?
அடேங்கப்பா, உலக மகா நடிகைகள் எல்லாம் இந்த வீட்டுல தான் இருக்காங்க. ஆமாட்டி பிங்கு, அம்மாவும் அப்பத்தாவும் எப்படிலாம் நடிக்குதுங்க பாரு. இதை அப்பாவும் நம்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. எட்டிலா மாடனே மனசா எல்லாரும் இங்கதான் உட்காந்துருக்கீங்களோமா?
என்ன அன்னக்கிளிக்கா, வருஷ பிறப்புக்கு ஆக்கணும் சோறு எதுவும் மிஞ்சிருச்சா? தூக்குச்சட்டியோட வந்திருக்க?
எட்டிலா உங்களுக்காண்டி பால் பாயாசம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், இப்படி சொல்றீங்களா டீ?
வழக்கத்தை விட அன்னக்கிளிக்காவோட கண்ணம் ரெண்டும் பண்ணு மாதிரி செவந்து போயிருக்கே. அன்னக்கிளிக்கா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
எட்டிலா வருஷ பரப்புனா ஊர் உலகத்துக்கே தான் ஸ்பெஷல், அன்னைக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக்கும். எட்டிலா எங்களுக்கு ஒவ்வொரு தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கும் எனக்கு என் மாமனுக்கும் ஸ்பெஷல் தான் தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா ஆஹா, அன்னக்கிளிக்கா மாடன் சொன்னது உண்மைதான் போல் இருக்கு. என்னக்கா ஸ்பெஷல் இன்னைக்கு?
எட்டிலா உங்க எல்லாருக்கும் அக்கா பால் பாயசம் கொண்டுட்டு வந்திருக்கேன். முதல்ல ஆளுக்கு ஒரு கிளாஸ் அதை குடிங்க, அதுக்கப்புறம் என்ன விஷயம்ங்கிறத சொல்றேன் சரியா?
ஏக்கா, பாயசம்லாம் குடிச்சாச்சு, சூப்பரா இருக்குக்கா. முதல்ல என்ன விஷயம் சொல்லுக்கா.
அது ஒண்ணும் இல்லட்டி, மாமாவும் நானும் இன்னைக்கு தான் முதல் முதல்ல சந்திச்ச நாள். அதனாலதான் இன்னைக்கு எங்களுக்கு ஸ்பெஷல் டே. ஏக்கா அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்கே சந்திச்சிய, எப்படி சந்திச்சிய, இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் சொல்லுக்கா, கேட்கணும் போல ஆசையா இருக்கு. அடி போங்கட்டி எங்கிட்டு, என்னத்தையோ மனசுக்கு ஏதோ சந்தோஷமா இருந்துச்சு. சரி ஆளுக்கு ஒரு டம்ளர் இனிப்பு கொடுப்பமேன்னு கொண்டுட்டு வந்து கொடுத்தேன். அதுக்காண்டி இவளுக்கு ஆதியில இருந்து அந்த வரைக்கும் கதை சொல்ல சொல்லுவாளுக போல இருக்கே.
அன்னக்கிளிக்கா, லவ் மேரேஜ் பண்ணவங்க கூட இந்த அளவுக்கு லவ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. நீங்களும் மாமாவும் அரேஞ்ச் மேரேஜ் தானே பண்ணீங்க. எவ்வளோ லவ்வபிள் கப்பலாக இருக்கீங்க. எங்களுக்கு மட்டும் இல்லைக்கா, வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே உங்களோட அந்த கல்யாண கதைகளெல்லாம் கேட்கணும்னு ஆசையாக இருக்குக்கா. ப்ளீஸ்க்கா சொல்லுங்கக்கா.
ஏக்கா ஓவரா பிகு பண்ணாம சொல்லுக்கா. சரி டி, ஆ இன்னைக்கு சொல்ல வேணாம், நேரம் ஆயிருச்சு, நாளைக்கு சொல்றேன் சரியா?
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அன்னக்கிளி அக்காவின் கல்யாண கதை நாளை முதல் உங்கள் பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலில் ஒளிபரப்பாகும்.
அடி போங்கிட்டு எங்கிட்ட வெக்கமா இருக்கு. அனைவருக்கும் இனிய தமிழ்
அனைவருக்கும் இனிய தமிழ்
இனிய தமிழ்
புத்தாண்டு
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.